பொருட்பால் அதிகாரம் 31 இரவச்சம் என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒளிவு மறைவு இல்லாமல் மனம் மகிழ்ந்து பிறர்க்கு கொடுக்கும் இயல்பு உள்ளவரிடத்திலும் ஒன்றை கேட்காதிருப்பது கோடி நன்மையாகும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் 31 இரவச்சம் பாடல் 301 முதல் 305 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் 31 இரவச்சம் பாடல் 301. நம்மாலே ஆவரின் நல்கூர்ந்தார் எஞ்ஞான்றும் தம்மாலாம் ஆக்கம் இலரென்று தம்மை மருண்ட மனத்தார்பின் செல்பவோ தாமும் தெருண்ட அறிவினவர். இவ்வறியவர்கள் நம்மால் தான் வாழ்கிறார்கள். எப்பொழுதும் தாங்கள் சம்பாதித்த பொருள் இல்லாதவர்கள் என்று தங்களை மேலானவராக மதித்து மயங்கும் மனமுடையவர் பின்னே தெளிந்த அறிவினை உடையார் இரத்தலுக்கு செல்வாரோ? செல்ல மாட்டார்கள். பாடல் 302. இழித்தக்க செய்தொருவன் ஆற உணலின் பழித்தக்க செய்யான் பசித்தல் தவறோ? விழித்தீமைக்கு மாத்திரை அன்றோ ஒருவன் அழித்து பிறக்கும் பிறப்பு. தாழ்வதற்கு காரணமான இரத்தலை மேற்கொண்டு ஒருவன் வயிறார உண்பதினும் பழிக்கத்தக்க அந்த இரத்தலை மேற்கொள்ளாதவனாய் பசியோடு இருந்து இறப்பது குற்றமா? ஆகாது. ஏனெனில் ஒருவன் இறந்தபின் பிறக்கின்ற பிறப்பு கண் இமைக்கும் நேரத்தில் நிகழ்வதல்லவா? பாடல் 303. இல்லாமை கந்தா இரவு துணிந்தொருவர் செல்லாரும் அல்லர் சிறு நெறி புல்லா அகம் புகுமின் உண்ணுமின் என்பவர் மாட்டல்லால் முகம் புகுதல் ஆற்றுமோ மேல். வறுமை காரணமாக இரத்தலையாகிய இழிதொழிலை துணிந்து மேற்கொள்பவரும் உண்டு.
அப்படி இரக்கச் சென்றாலும் அதிலும் மேன்மையை கருதும் மேலோர் தம்மை அன்புடன் நோக்கி எங்கள் வீட்டுக்கு வாருங்கள், உணவு கொள்ளுங்கள் என்று விரும்பி அழைத்து உபசரிப்பவர் இல்லத்திற்கு அல்லாமல் வேறொரு இல்லத்தில் தலை காட்டவும் மாட்டார். 304. திருத்தன்னை நீப்பினும் தெய்வம் செறினும் உறுத்த மனத்தோடு உயர் உள்ளின் அல்லால் அறுத்தம் செறிக்கும் அறிவிலார் பின் சென்று எருத்திறைஞ்சி நில்லாதாம் மேல். செல்வம் தம்மை விட்டு விலகினாலும் தெய்வம் சினந்து வருத்தினாலும் மேலோர் ஊக்கம் குன்றாமல் உயர்நெறி கருதுவார்களே அல்லாமல் பொருளை புதைத்து வைத்து பாதுகாப்பவராகிய அற்பர் முன்னே சென்று என்னிடம் ஒன்றுமில்லை, ஏதேனும் தாருங்கள் என்று கூறி நாணி தலைகுனிந்து நிற்க மாட்டார்கள். பாடல் 305. கரவாத திண்ணன்பின் கண்ணன்னார் கண்ணும் இரவாது வாழ்வதாம் வாழ்க்கை இரவினை உள்ளுங்கால் உள்ளம் உருகுமால் என்னை கொல் கொல்லுங்கால் கொள்வார் குறிப்பு. தம்முடைய பொருளை ஒளிக்காது கொடுக்கும் திடமான அன்புடைய கண் போன்ற இனியவரிடத்தும் இரவாமல் வாழ்வதே உயர்ந்த வாழ்க்கையாகும். ஏனெனில் சென்று யாசிப்போம் என இரத்தலை நினைக்கும் போதே நெஞ்சு வெந்து உருகுகிறது. அவ்வாறிருக்க ஒருவரிடம் பொருளை யாசித்து பெறும்போது அப்பொருளை பெறுவோர் மனம் எப்படி இருக்குமோ? இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400 பொருட்பால் அதிகாரம் 31 இரவச்சம் என்னும் தலைப்பிலே உரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.